இன்னொரு காரியத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். சில நேரங்களில் நமக்கு சில காரியங்களை கர்த்தர் ஏன் அனுமதிக்கிறார் அப்படின்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரத்துல நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சம்பவம் பாருங்க. அங்க மார்த்தாள் மரியாள், மார்த்தாள் மரியாள் லாசரு, மார்த்தாள் மரியாள் லாசரு, இந்த மூன்று பேரும் இந்த ஒரு குடும்பம் பெத்தானியா என்கிற கிராமத்துல குடியிருக்கிறாங்க. அதுல இயேசு வந்து வேற ஒரு கிராமத்துல இருக்கிறார். இவங்க பைபிள போட்டிருக்குது, லாசரு வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாக இருந்தார் அப்படின்ட்டு. இப்ப இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துக்கு தகவல் போகுது, நீ சிநேகிக்கிறவனாகிய லாசரு மரித்து போனான்னு சொல்லி விடுறாங்க. மரண தருவாய்க்கு எதுவா இருக்கிறார். நம்ம ஆண்டவர் என்ன சொன்னாரு, இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவாக இல்லாமல் தேவநாமம் மகிமைக்கு ஏதுவாக இருக்கிறது. அல்லேலூயா. யோவான் அதே ஒன்பதாம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு பிறவி குருடன் இருக்கிறான். அப்போ சீஷர்கள் அவரை பார்த்து கேட்கிறாங்க, ஆண்டவரே, இவன் குருடனா பிறந்தது இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா? அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இது இவன் செய்த பாவமும் இல்லை, இவன் பெற்றோர் செய்த பாவம் இல்லை, தேவனுடைய கிரியைகள் இவன் மூலமா வெளிப்பட போகிறது. அதுக்காக தான் இப்படி பிறந்திருக்கிறான். தேவன் யார் என்பதை காட்டுவதற்காக, தேவன் என்பதை யார் என்பதை இந்த மக்கள் அறியும்படியாக, ஆமன் அற்புதங்களை செய்கிற ஒருவர் உண்டு என்பதை, குருட்டு கண்களை திறக்க ஒருவர் உண்டு என்பதை, மரணத்தை ஜெயித்த ஒரு தேவன் உண்டு என்பதை, மரண தருவாயில் இருக்கிற மரணத்துக்கு ஏதுவா இருக்கிறவனை விடுவிக்க ஒரு வல்லமையுள்ள தேவன் இருக்கிறார் என்பதற்காகவே சில பாதையை அனுமதித்திருக்கிறார். கவலைப்படாதீங்க, என் மூலமா அவர் நாம மகிமைப்படுவதற்காக, என் மூலமாய் அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ள போகிறார் என்று சொல்லி நம்புறவங்க, என் நாம பூமி எங்கு பிரஸ்தாபப்படும்படி இன்னைக்கு நான் உன்னை நிலை நிறுத்துகிறேன், நிலை நிறுத்துகிறேன், நிலை நிறுத்துகிறேன். ஏன் தெரியுமா? பூமி எங்கு என் நாமம் பிரஸ்தாபப்படும்படியாக, உன் மூலமா அநேகரை நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக இந்த பாதையை நான் உனக்கு அனுமதித்திருக்கிறேன். இது நீ செய்த பாவம் அல்ல, உன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் உன் மூலமாய் வெளிப்படுவதற்காகவே இந்த பாதை, இந்த பாடுகள், இந்த உபத்திரவங்கள், இந்த கஷ்டங்கள் கர்த்தர் உன் மூலமாய் மகிமைப்பட போகிறார். வானாதி வானம் கொள்ளாத தேவன் உன் மூலமாய் மகிமைப்பட, உன்னை பயன்படுத்த, உன்னை பயன்படுத்த, உன் மூலமாய் மகிமைப்பட நான் உன்னிலே மகிமைப்படுவேன் என்று சொன்னாரே, அந்த வார்த்தை உங்க மூலமாய் நிறைவேறும்படி கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே நீ சந்தோஷப்படுங்க. அல்லேலூயா. நினைக்கிறேன், எனக்கு ஏன் இந்த கஷ்டம், எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு ஏன் இந்த பலவீனம், என்னை விட்டு இந்த பலவீனம் போக மாட்டேங்குது, இந்த போராட்டம், இந்த எனக்கு ஒரு விடியல் இல்லை. நீங்க கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ரெண்டுல ஏதாவது ஒண்ணு நடக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒண்ணு பிசாசுனால வருகிற போராட்டம், இன்னொன்னு கர்த்தர் சொல்றாரு தேவநாமம் மகிமைக்கு ஏதுவாக. அல்லேலூயா. பவுல் அப்போஸ்தலர் தன்னுடைய சரீரத்தில் ஒரு முள் இருந்ததாக குறிப்பிடுகிறார். அந்த ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகத்துல நம்ம வாசிக்க முடியும். அவர் சொல்றார், கர்த்தரிடத்துல போய் நான் எத்தனை தடவை வேண்டிக் கொண்டேன்? மூன்று தடவை வேண்டிக் கொண்டார். இந்த முள் என்னை விட்டு நீங்கும்படி எத்தனை தடவை வேண்டாரா? மூன்று தடவை வேண்டினார். அதுக்கு கர்த்தர் என்ன சொன்னாராம்? என் கிருபை, வாசிங்க, என்னை கவனிங்க, என் கிருபை உனக்கு போதும் என்றார். என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த முள்ளு நீங்குமா நீங்காதான்னு கேட்க சொல்லல ஆண்டவர். ஏம்மா அந்த முள்ளு இருக்கட்டும். அவர் என்ன நம்ம சொல்றாரு அதுக்கு பவுல் அதுக்கு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்றாரு? நான் என்னை உயர்த்தாதபடிக்கு. ஆமா, நான் மூன்றாவது வானத்துக்குள்ள போய் தேவனை நான் தரிசனம் பார்த்தேன். வாக்கு கேட்க எட்டாத பாஷைகளை நான் பேச கேட்டேன். அப்படி மகத்தான ஒரு தரிசனம். தேவன் சிங்க மனுஷன் ஒருவன் ஒரு காலம் என்ன செஞ்சதில்லை, கண்டதில்லை. ஆனா இவர் சொல்றாரு, மூன்றாம் வானத்துல ஒருவரை போய் பார்த்தேன், ஒரு மகிமையை பார்த்தேன். ஆமா, ஒரு தேவ மகிமையை நான் பார்த்தேன். நான் ஒரு ஸ்தோத்திரம். ஆமா, வாக்கு கட்டாத அந்த பாஷையை நான் நான் பேச நான் கேட்டேன். ஆகையினால ஏன் நான் பெருமை கொன்றக்கூடாது, நான் என்னை உயர்த்திடக்கூடாது என்பதற்காக நான் என்னை தாழ்த்தும்படியாக எப்போதும் என் சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த முள் எது தெரியுமா? என்ன நான் பெருமையா நினைச்சு அப்படி நான் கொஞ்சம் என்னை உயர்த்திடக்கூடாது. அது எப்போது என்னை கொட்டுகிற சாத்தானுடைய தூதனா இருக்குது. அது என்னை விட்டு நீங்கும்படி மூன்று தரம் வேண்டினேன். அதற்கு கர்த்தர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும் அப்படி சொல்லிட்டு சொன்னாரு. உன் பலவீனத்திலே என் பலன் வந்து விலகும்னு சொல்லு, பூரணமாய் விளங்கும். ஆகையினாலே தேவனுடைய வல்லமை என் சரீரத்தில பூரணமாய் விளங்கும்படி, ஆமா, நான் என் பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். நான் எப்பெல்லாம் பலவீனப்படுகிறேனோ அப்பெல்லாம் அவர் பலன் என்னை தாங்குகிறது. எப்பெல்லாம் நான் பலவீனப்படுகிறேனோ அப்பெல்லாம் கர்த்தர் என்னை பலப்படுத்துகிறார் என்று பவுல் சொல்லுகிறார். ஆகையினால நீங்க பலவீனப்படும் போதெல்லாம் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குகிறதை உங்களால் உணர முடிகிறதா? கைகளை தட்டி அல்லேலூயா. நீங்க விழுந்து போகாம காத்தது அவர் கிருபை. நீங்க பலவீனப்பட்டு விழுந்து போகல, உங்களை காப்பாற்றியது கிருபை. மரணத்துக்கு ஏதுவான சூழ்நிலையில் வந்தது, ஆனால் உங்களை காத்தது கிருபை, உங்களை விடுவித்தது கிருபை. எத்தனை பேர் அப்படி நம்புறீங்க?